ஹலோ வணக்கம். இன்னைக்கு லோ பிரைஸ்ல பெஸ்டா ஒரு தோட்டம் சேலுக்கு வந்திருக்கு. தோட்டம் கரெக்டா எங்க லொக்கேட்டா இருக்கு பாத்தீங்கன்னா, ஆலங்குளத்துல இருந்து கரெக்டா ஒரு 5 கிலோமீட்டர் வந்து உள்ள வந்தா போதும். ஆலங்குளம் டு அம்பை மெயின் ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர் உள்ள வந்தா போதும். ஆழ்வான்துலுக்கப்பட்டில ரோட்டு ஓரத்துல பெஸ்டா ஒரு இடம் சேலுக்கு வந்திருக்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம். இடத்தை பாருங்க, சுத்தி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. போரே பாருங்க, பெரிய போரா ரெண்டு போர் வச்சிருக்காங்க. நம்ம ரெண்டுல ஒரு பங்கா ஒரு கிணறு இருக்கு. சுத்தி பாத்தீங்கன்னா மாமரமே ஒரு 10 மாமரம் இருக்கு. அறநெல்லி மரத்தை பாத்தீங்கன்னா போதும், அது ஒரு 50 மரம் இருக்கு. ஃபுல்லாவே செம்முன்னு. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆழ்வான்துலுக்கப்பட்டி ஒரு ஊரே இருக்கு. நம்ம இடத்துக்கு அங்கோடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு பெரிய ஊரே இருக்கு. இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். இடத்தை பாருங்க, உள்ள சுத்தி ஃபுல்லாவே தனித்தனியா பைப் லைன் எல்லாம் போட்டு நீட்டா வச்சிருக்காங்க. கிணத்துல தண்ணி மட்டும் பாருங்க, மொத்தம் கிணறு 70 அடி ஆழம் இருக்கு. 20 அடிக்கு கீழே தண்ணி கிடக்கு. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நம்ம இடத்துல தனியா ரெண்டு போர் இருக்கு. Current free service. மொத்தம் 4 ஏக்கர் 30 சென்ட் இருக்கு. ஒரு சென்ட்டுக்கு எவ்வளவு கேட்க? வெறும் 23,000 கேட்காங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்டான ரேட்டுக்கு வந்திருக்கு. நம்ம கரெக்டா ஓனர்ல இருந்து வெளியே போறதால ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ரேட்டுக்கு வந்திருக்கு. கரெக்டா பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆழ்வான்துலுக்கப்பட்டிங்க ஊர் இருக்கு. கரெக்டா ஆலங்குளம் டு அம்பை ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர் வந்தா போதும். தார் ரோடு வழிபாதை இருக்கு. இன்வெஸ்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட் பண்ண நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். பெரிய லெவலில் ப்ராஃபிட் பார்க்கலாம். பிளாட் போட்டாலும் பெரிய லெவலில் ப்ராஃபிட் பார்க்கலாம். இடம் வேணும்னா கீழ தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.